வணக்கம் நண்பர்களே. கண்ணகி நகர் கார்த்திகா அல்லது கபடி வீராங்கனை கார்த்திகா, இவரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லலான் இருக்கேன். அந்த பெண்ணுடைய வீடியோக்கள் நிறைய பார்த்தேன். ஷார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மூணு நிமிஷம் ஓடக்கூடிய வீடியோக்கள். அவை அனைத்துமே அந்த பெண் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்ட அந்த தருணங்களில் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டார், எந்தெந்த தருணங்களில் எதிர்த்தரப்பினரை அவர் திணறடித்தார் அல்லது அவர்களுடைய சவால்களிலிருந்து தன்னை மீட்டு வந்தார், இதுதான் அந்த ஷார்ட்ஸில் நான் பார்த்தது. ஆனால் அவர் நான் பார்த்த ஷார்ட்ஸில் ஒன்றில், அந்த வீடியோவில் ஒன்றில் ஒரு தனியார் தனியார் சேனல் பேட்டி எடு நேர்காணல் எடுக்கிறாங்க. அதில் ஒரு பீரோ தெரியுது. அதில் கார்த்திகா IPS அப்புறம் காவியா ஐஏஎஸ்ன்னு இருக்குது. கார்த்திகா IPS அப்படிங்கிறது என்னன்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, என்னுடைய இலக்கு ஒரு காவல்துறை அதிகாரியாக வருவது, IPS முடிச்சுட்டு வர்றதுன்னு சொல்கிறாங்க. தப்பு இல்லை, ஒரு வீராங்கனைக்கு அது ஒரு கனவு, அப்படி ஒரு கனவு இருக்கும். அதுவும் சிறு வயதில் இருக்கும் கனவே அப்படி தான் இருக்கும். பட் என்னோட பார்வையில் நான் வேறு மாதிரி பார்க்குறேன். என்ன, எதனால் அந்த வேறு ஒரு பார்வை வருகிறது அப்படின்னா, அந்த பெண்ணை கிட்டத்தட்ட நான் ஒரு நூற்றுக்கணக்காக நூறு வீடியோ பார்த்துருப்பேன், ஷார்ட்ஸ் பார்த்துருப்பேன். அந்த பெண்ணுடைய அந்த விளையாட்டு நுணுக்கம் இருக்கு இல்லையா, கபடி விளையாட்டுடைய நுணுக்கம். கபடி விளையாட்டுடைய நுணுக்கமே என்ன, எதிர்த்தரப்பை எதிர்த்தரப்பு கபடி ஆடி தன்னுடைய எல்லைக்குள் வரும்பொழுது அவர்களை தோற்கடிக்க வேண்டும். நாம் கபடி ஆடி அங்கு செல்லும் பொழுது அவர்கள் அவர்களை வந்து அவுட் பண்ணணும். இதுதான் அந்த அடிப்படை விஷயம் கபடியில் இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பெண் ஒவ்வொரு முறையும் எதிரி எதிர் அணியின் அந்த கோட்டைக்குள் செல்லும் பொழுது எப்படி அந்த அவங்க அவுட் பண்ண நினைக்கும் போது தப்பித்து வருகிறது, துள்ளி விழுது, எப்படி அந்த தொட்டுட்டு வருது, அவங்கள அவுட் பண்ணிட்டு வருது, அவங்க பிடிக்கவும் முடியல. இந்த கண்ணகி நகர் கார்த்திகாங்கிற இந்த வீ இந்த வீராங்கனையை பிடிக்கவும் முடியல. இது எதிர்த்தரப்பில் இருக்கும்போது இந்த பெண் ஒரு எதிர் தரப்பு வீராங்கனையை பிடித்தா அவங்க தப்பிக்கவும் முடியல. அப்போ இந்த இரண்டுமே மிக மிக சிறப்பான ஒரு விளையாட்டு நுணுக்கத்தை இது கற்றிருக்கிறது. கற்றுக் கொடுத்தவர்களுக்கு மிக பாராட்டுக்கள். அந்த கற்றுக்கொண்ட தன்மையை வெளிப்படுத்திய விதம், த எக்ஸ்போசர் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த விளையாட்டு திறனை விளையாட்டு திறனே ரொம்ப முக்கியம். அந்த கோச் என்ன சொல்லி கொடுத்தாலும் அதை எக்ஸ்போசர் பண்ணணும், அந்த திறன் இருக்கிறது. அப்போது IPS ஆஃபீஸராக போகும்போது ஒரு சிறப்பு தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் IPS ஆஃபீஸராக போகிறத விட ஒரு கம்பெனிக்கு CEO அப்படிங்கிற முதன்மை செயல் அலுவலர், இந்த CEO அப்படின்னு ஒரு கண் ஒரு கம்பெனிக்கு CEO போனாங்கன்னா இன்னும் செயல்படுவாங்க. எதனால தெரியுமா? மார்க்கெட்டிங் அண்டு சேல்ஸ், இந்த இரண்டும் இந்த கபடி விளையாட்டின் பின்னணியில் இருக்கிறது. அவங்க எப்படி விளையாண்டாங்களோ அந்த நுணுக்கத்தை வச்சு விளையாண்டதோ அந்த பொண்ணு அந்த நுணுக்கத்தில் இருக்கிறது. அது எப்படி தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.